It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
நான் கடவுள் மேலே நம்பிக்கையெல்லாம் கிடையாது, நான் சாமியெல்லாம் பார்த்தது கிடையாதுன்னு யாராவது என்கிட்ட சொன்னாங்கன்னா, வா சரஸ்வதியை காட்டுறேன், நேராக கூட்டி வந்து என்னால் தைரியமாக காட்ட முடிகிற என் நடுவர் Barathi அம்மாவுக்கு எனது முதல் வணக்கம்.
பிக் பாஸ் போயிட்டு வந்து அப்படி பேசணும் போல இருக்கு.
ஏன்னா எங்களை பேச அனுமதித்து எங்களுக்கு சொல்லி கொடுத்து இப்போ நாங்கள் சரியாக பேசுகிறோமான்னு வழி நடத்துறதுனால நான் அந்த இடத்துல அம்மா வச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். நாங்கள் வணங்குகிற raja சாரின் தலைமையில் இந்த பெரும் அரங்கில் அமர்ந்து நாங்கள் சரியாக பேசுகிறோமா என்று மேற்பார்வை செய்கிற பார்வையாளர்கள் அனைவருக்கும் மறுவணக்கம்.
ம் ம்
நாங்கள் தயாரித்த ப்ராடக்டுகள் சரியாக இருக்கிறதா என்று குவாலிட்டி கண்ட்ரோல் செய்து கொண்டிருக்கிற கல்யாண மாலைக்கும் எனது அருமையான வணக்கம். மாது சார் சொன்னதுனால சொல்றேங்க, நான் இந்த முந்தைய தலைமுறையை மதிக்கிறேன், தலை வணங்குறேன்.
ம் ம்
ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்.
ம்
உங்கள் பொறுப்பு எங்களுக்கு புரிகிறது, ஆனால் எங்கள் மேலே வெறுப்பை கொஞ்சம் குறைச்சிக்குங்கன்னு கேட்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
ம்
வேற எந்த குறையும் சொல்ல வரல.
ம்
நீங்கள் தான் என்னை குழந்தையாவே பார்க்குறீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற முத்தத்தில் கயிறு கட்டி நாங்கள் சேட்டை செய்யக்கூடாது, நீங்கள் இடுப்புலையே அந்த கயத்தை கட்டி எங்களை ஓட விடாமல் பார்த்துக்கிறீங்க. சரி, புரியுது. ஆனால் நாங்கள் கொஞ்சம் வளர்ந்துட்டோம்.
ம்
நாங்கள் ஓடணும்லாம் உங்ககிட்ட கேட்கல. அந்த கயிறு இடுப்பை அறுக்குது, கொஞ்சம் அதை பாருங்களேன் தான் உங்ககிட்ட வந்து கேட்குறோம்.
ம் ம்
20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது உங்கள் வாழ்வியல் சூழலை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முந்தைய தலைமுறை உங்களுக்கு தேவை இருந்தால் வீடு வாங்கினீங்க, தேவை இருந்தால் காரு வாங்கினீங்க. ஆனால் இன்னைக்கு உங்கள் தேவைக்கு எங்களையே வீடு வாங்க சொல்றீங்க, உங்கள் தேவைக்கு எங்களையே காரு வாங்க சொல்றீங்க. எங்கள் அக்கா எழுதின கவிதை மாதிரி, உனக்கு நான் வேண்டுமென்றாலும் நான் தான் சொல்லுவேன், எனக்கு நீ வேண்டுமென்றாலும் நான் தான் சொல்லுவேன்.
இதுக்கு தான் இந்த கவிதையெல்லாம் எழுதக்கூடாதுங்கிறது.
இது என்னங்க அநியாயம்? அது பேரன்பு, இது பெரிய வம்பாவில் இருக்கு.
ஆ.
போன தலைமுறையை நீங்க என்னெல்லாம் பார்த்தீங்க? பெரியம்மை பார்த்தீங்க, சின்னம்மை பார்த்தீங்க. இன்னைக்கு கல்யாணம் பண்ணணும்னா வீடு வாங்கு காரை வாங்குன்னு சொல்லி எங்களை இஎம்ஐங்கிற பெரிய வியாதியில போட்டு வச்சுட்டீங்களே. இந்த இஎம்ஐ வியாதிக்கு மருந்து கிடைக்காம அவன் மண்டையில இருக்கலாம் குட்டி போய் நாங்க படுற பாடு ஏன் கேட்குறீங்க? மாது சார் சொன்னாங்க, பிள்ளைகளுக்கு கல்விக்கூடத்தை தேர்ந்தெடுக்க நாங்கள் எவ்வளோ பாடுபடுறோம் தெரியுமா? நீங்க தேர்ந்தெடுத்த பள்ளிக்கூடத்தில் நாங்கள் எவ்வளோ பாடுபடுறோம் தெரியுமா? சார், சிவத்தில் ஒரு புள்ளியை வச்சு அதையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களாம் ஒரு பள்ளிக்கூடத்துல. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், நாங்கள் இயந்திரத்தில் இயங்கவில்லை, உங்களைப் போல் இதயத்தால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
ஏன் இவ்வளவு அழுத்தம் எங்க மேல நீங்க வைக்கிறீங்க சார்? இந்த தலைமுறை செய்யற பெரிய பாவம் என்ன தெரியுமா? 10ஆம் வகுப்புல நிறைய மார்க் வாங்குற சார், தெரியாதனமா வாங்கிட்டான்னு வைங்களேன், அவனுக்கு கணிதம் பிடிக்கும், அக்கௌண்ட்ஸ் எடுக்க நினைப்பேன்.
ம் ம்.
நீ மார்க் வாங்கிட்ட பயோமேக்ஸ் தான் எடுக்கணும். சுவாலஜியும் பாட்டனியும் அவனுக்கு வாயில புரியாதெல்லாம் படிச்சு மார்க் குறைஞ்சு போயிடும். 10th நல்லா படிச்சான் புள்ள, சேராத சேர்க்கை. ஆமா உங்க கூட சேர்ந்ததுதான்.
அப்புறம் அவனை தூக்கி ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் போடுறது.
ம்.
அவன் 64 பேப்பரை படித்து அரியரெல்லாம் கிளியர் பண்ணி முட்டி மோதி வெளியே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒன்று முன்னாடி வந்து நிற்கிது சார். இல்லை சும்மா செல்ஃபோன் நாங்கள் தான் பயன்படுத்துகிறோம்னு சொல்லிட்டே இருக்கீங்களே, தெரியாமல் கேட்குறேன், நீங்கள் என்ன பட்டன் சொல்ல வச்சிருக்கீங்க? நீங்களும் அதே தானே வச்சிருக்கீங்க. அது இந்த தலைமுறைக்கான தொழில்நுட்பம், அதை ஏன் எங்கள் தலையில திணிக்கிறீங்க?
ஆ. ஆ.
அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படித்து முடிச்சு வேலை கிடச்சி மண்டை உடைச்சு வந்து நின்று தலைமை பணியிலும் இருக்க வேண்டும், தலையில் முடியோடும் இருக்க வேண்டும்.
ம்.
அப்பதான் திருமணம் நடக்கும். இதை விட பெரிய சாதனை என்ன சார் செய்யறது நாங்க?
ம்.
சார் சொன்னாங்க, காற்றாட்டு வெள்ளமாக வருகிறீர்கள், நாங்கள் தடை போட்டு நிறுத்துறோம். வேணான்னு சொல்லல, எங்களை தடை போடுங்க, மடை மாத்திராதீங்க.
ஐ. ம்.
அவன் பிடிச்ச படிப்பும் படிக்க முடியாம கிடைச்ச படிப்பையும் படிக்க முடியாம என்ன சார் செய்வான் அவன்?
ம்.
நீங்க செல்போனை தேய்ச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறீங்க. ஏன் அந்த செல்போனை தேய்ச்சதால உருப்பட்டவனை பார்க்கவே மாட்டீங்க? ஹைதராபாத்தில் ஆதித் கைவல்யான்னு 2 இளைஞர்கள், 21 வயசு சார். 2021 ஜெப்டோன்னு ஒரு நிறுவனத்தை தொடங்கினாங்க. இன்னைக்கு நீங்கள்லாம் வீட்டில் இருந்துகிட்டே கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்குறீங்கல்ல, அந்த நிறுவனம்.
ம். ம்.
அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி நீங்க வாங்குற நிறுவனத்தை தொடங்கிய அந்த 2 இளைஞர்கள் 5 வருடத்தில் $5 பில்லியன் உரிமையாளர்களாக இருக்கிறார்கள்னா, இந்த தலைமுறை வணிகத்தில் மட்டும் சிறந்ததா இல்ல, மனிதத்திலும் சிறந்ததா இருக்கிறது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இப்படி சொல்றாரு, மனித வடிவில் பிறந்தவன் மனிதனாக மாறுவதற்கு கிடைக்கப்பெறுகிற அவகாசம் தான் வாழ்க்கைங்கிறார். எப்படி? மனித வடிவில் பிறந்தவன் மனிதனாக மாறுவதற்கு கிடைத்த அவகாசம் தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில நீங்க என்ன பண்றீங்கன்னு எங்களை நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு வாட்ஸ்அப்ல மட்டும் நாங்கள் வைக்கல, வாழ்க்கையில வச்சிருக்கிறோம். பல்லாவரம் பக்கத்துல தொட்டில்னு ஒரு அமைப்பு, நம்புவீங்களா? இன்னைக்கும் சென்னையில குப்பை தொட்டியில குழந்தைகள் வீசப்படுறாங்க. போன தலைமுறை என்ன பண்ணீங்க? ஐயோ பாவம். நீங்க இந்த தலைமுறை அள்ளி அணைச்சிக்கிறோம் சார். அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் ஒரு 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 ஹோம் வச்சு நடத்துறாங்க. அங்கே அவ்வளோ குழந்தைகள் இருக்கு, மாற்றுத்திறனாளி குழந்தைகள். போன தலைமுறை என்ன பண்ணீங்க? தத்தெடுக்கணுமா என்ன ஏதுன்னு யோசிச்சிங்க. யாருக்கு குழந்தை தேவைங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க, யாருக்கு குழந்தைய பராமரிக்க முடியலைங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த குழந்தைய சரியான ஆவணங்களோடு அந்த பெற்றோர்கிட்ட போய் சேர்க்கிற பெரும் பொறுப்பை 20லிருந்து 25 வயதுடைய பிள்ளைகள் MSWன்னு மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க்கை தங்கள் பாடமாக எடுத்து படிக்கிறார்களே, இவங்களை விட பெரிய உதாரணத்துக்கு எங்கே போவீங்க சார்? பிறந்த நாளை கொண்டாடுறீங்க, கல்யாண நாளை கொண்டாடுறீங்க. ஆமா, எங்கே கொண்டாடுறோம்? யாருக்கெல்லாம் உணவில்லையோ அவர்களோடு சேர்ந்து கொண்டாடுகிறோம். சுயம்புலிங்கம்னு ஒரு கவிஞர் எழுதுறார், கையில்லாமல் கால் இல்லாமல் உறுப்பு கோரப்பட்டு மனிதர்கள் இருக்கிறார்கள், வயிறு இல்லாத மனிதர்கள் இருப்பதே இல்லை. வயிறு இல்லாத மனிதர்கள் இருப்பதே இல்லை. இந்த வயிறு இல்லாத மனிதர்களை பற்றி கவலைப்படுகிற இந்த தலைமுறையை பற்றி நீங்க குறை சொல்லிட்டே இருக்கீங்கல்ல, கொஞ்சம் நீங்க சாதிச்சதை எட்டி பாருங்கன்னு கேட்கிறேன். எங்க இந்த கல்யாண மாலைக்காகவே இந்த பாயிண்ட்டை தேடி தேடி எடுத்துட்டு வந்தேன் மேடம்.
ம்.
நீங்களாம் எங்கே கல்யாணம் பண்ணீங்க? உங்க ஊர்ல இருக்கிற மண்டபத்தில், கோவிலில், அங்கெல்லாம் பண்ணீங்க. பிப்ரவரி 21ஆம் தேதி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கல்யாணம் நடந்துச்சு. எங்கே தெரியுமா?
இந்திய குடியரசு தலைவர் மாளிகையில் நடந்தது, ராஷ்டிரபதி பவன்ல. யாருக்கு நடந்துச்சு? அங்க இருக்கிற சிஆர்பிஎஃப் இருக்கிற துணை கமாண்டோவா இருக்கிற பூனம் குப்தா, அவினேஷ்குமார், இவங்க ரெண்டு பேருடைய சின்சியாரிட்டியை பாராட்டி குடியரசுத் தலைவர் இந்த குடியரசு மாளிகையிலே கல்யாணம் பண்ணி வச்சார். இது இல்ல பெருமை. அந்த பூனம் குப்தா அம்மா, அவினேஷ்குமார். அந்த வீட்டில் யார் சமைப்பா, யார் பாத்திரம் கழுவுவா, யார் எல்லா முடிவுகளையும் எடுப்பா? எல்லாவற்றையும் இருவரும் சேர்ந்துதான் செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைய தலைமுறையில். இதைத்தானே பாரதியும் அம்பேத்கரும் பெரியார் எல்லாரும் விரும்பினாங்க. மேடம் சொன்னாங்க, வெங்கடேஷ் பட் ரெசிபியை பார்த்து சமைக்கிறாலும் வேணாம்னு சொல்றாங்க. ஆமா, நீங்க வெங்கடேஷ் பட் மாதிரி ரசிச்சு சமைச்சா நாங்க சாப்பிடுவோம். நீங்க ரெசிபியை மட்டுமே பார்த்து சமைச்சா நாங்க எப்படி சாப்பிடுறது? அது யமதர்மனுக்கு என்னன்னு சொல்ற மாதிரி தானே வரும்.
ம்
நான் ஒரு விஷயத்தை சொல்லணும்னு விரும்புறேன். இந்த சமுதாயம் சில நிர்பந்தங்களை வைத்திருந்தது, அதை இந்த தலைமுறை உடைத்திருக்கிறது. ஒரு கவிதை ஒன்று படித்தேன், நான் கண்டிப்பாக அதை சொல்லணும்னு நினைச்சேன். நாடன் சூர்யா எழுதின கவிதை. எந்த ஒரு கண்ணீரும் தான் காய்வதற்குள் துடைத்து விட ஏதோ ஒரு கை வந்துவிடும் என்ற நம்பிக்கையில் தான் வெளியே வருகிறது.
ம் ம்
ஆண்கள் அழலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையை இந்த தலைமுறை கொடுத்துருக்கா இல்லையா? முன்னாடிலாம் இவங்க தான் அழுகணும், பெண்கள் அழுகணும், ஆண் ஆறுதல் படுத்தணும், பெண் பிரச்சனையை புலம்பணும், ஆண் அதுக்கு முடிவெடுக்கணும்.
ம்
இன்னைக்கு இப்படி கிடையாது. சமூகத்தில் சமத்துவம் இருக்கிறது இருக்கட்டும், குடும்பத்தில் சமத்துவத்தை இந்த தலைமுறை கொண்டு வந்து சேர்த்து இருக்கிறதே, அதை பத்தி நீங்க ஏன் சாதனைன்னு பேச மாட்டீங்க?
அருமை அருமை அருமை. ம்
ஒரு சின்ன உதாரணம், பிக் பாஸ் நிகழ்ச்சியில் எனக்கு கிடைச்ச ரெண்டு மகிழ்ச்சியான தருணத்தை உங்களுக்கு பகிர்ந்துக்கன்னு நினைக்கிறேன். அதில் 12வது வாரம் ஃப்ரீ டாஸ்க்னு ஒன்று வைப்பாங்க. நாங்கள் ஒரு 75 நாள் யாரையும் பார்க்காம கொள்ளாமல் இருப்போம். வீட்டில் இருந்து பெரியவங்களாம் வருவாங்க, அப்பா அம்மாலாம் வருவாங்க, நாங்கள் பூரா அழுதுட்டு கிடப்போம். அப்போ எங்கள் அம்மா ஒன்று சொன்னாங்க, தம்பி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா இந்த வீட்டில் நான் கிடக்கிறதாம்மா. இல்லைப்பா, நம்ம ஊர் சந்தையில் காய்கறி வாங்க போனால் எல்லாரும் ஓடி வந்து நீங்கள் முத்துக்குமார் அம்மா தானே அப்படின்னு என் கூட செல்ஃபி எடுத்துக்கிறாங்கப்பா. இதோட மகிழ்ச்சி எனக்கு என்ன சார் இருக்கு? எங்கள் அம்மா அந்த இறுதி நாள் மேடையில் நான் வெற்றி பெற்றதுக்கப்புறம் மைக்கை பிடிச்சி சொன்னாங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன் அவங்க பையன் ஜெயிச்சதுக்கா? இல்லை, கலைத்துறைக்கு பிள்ளைகள் போனால் வாழ்க்கையில் ஜெயிப்பாங்களா மாட்டாங்கங்கிற கவலை என் கிராமத்தில் இருந்துக்கிட்டே இருக்கு. என் பையன் இன்னைக்கு அதை உடைச்சிட்டான், எல்லாரும் நம்பி உங்கள் பிள்ளைகளை விருப்பப்பட்ட துறைக்கு அனுப்புங்கன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க சார். இந்த தலைமுறை அந்த நம்பிக்கையை கொண்டு போய் சேர்த்து இருக்கிறோம். என்னுடைய சக போட்டியாளர் சொன்னாங்க, அந்த நிகழ்வுக்கு காரில் வரும்போது அந்த ஓட்டுநர் சொன்னார், உண்மையில் நடந்தது, நான் பொய்யெல்லாம் சொல்லலை, இது பெருமைக்காக சொல்ல, நடந்தது சொன்னேன். அந்த ஓட்டுநர் சொன்னாரா, என் பையனை நான் தமிழ் படிக்க வைக்க போகிறேன், தமிழ் படித்தா முத்துக்குமரன் மாதிரி நல்லா பேசலாம் போல் இருக்குன்னு அவர் சொன்னாராம்.
ம்.
அதை என்னோட சக போட்டியாளர்கிட்ட சொன்னாங்க. இந்த தலைமுறை தான் எதை எடுத்தாலும் அதை ஒரு முன்னுதாரணமாக காட்டுகிற ஒன்றாக உயர்ந்திருக்கிறது. உங்க டிராகன் ஒரு படம் வந்துருக்கு சார். அந்த படத்துடைய முதல் பாதியில் இப்படி ஒரு வசனம் வருது. கதாநாயகியும் இன்னொருத்தரும் இயக்குனரே ஒரு கதாபாத்திரத்தில் சொல்றார், ஒரு தப்பு பண்ணால் வாழ்க்கை மாறும்னா அந்த தப்பை பண்ணுறது தப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பாதியில் அதே கதாநாயகி சொல்கிறா, ஒரு தப்பு பண்ணால் வாழ்க்கை மாறிடும் நம்ம நினைக்கிறோம், ஆனால் அந்த தப்பு வாழ்க்கை முழுவதும் நம்மளை யோசிக்க வச்சுட்டே இருக்கும். அதை திருத்திக்கிற வாய்ப்பு கிடைச்சா அதை திருத்துறதா ரொம்ப முக்கியம்னு இந்த காலத்திலும் திரைப்படங்கள் இந்த தலைமுறையால் அறத்தைத்தான் போதித்து கொண்டு இருக்கிறது. அதை நீங்க ஒருபோதும் மறந்துடாதீங்க.
இந்த தலைமுறை சவால் நிறைந்த தலைமுறை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த சமூகத்தால் வருகிற சவால்களை எல்லாம் சந்தித்து அவற்றை வென்று சாதிக்கிற தலைமுறைகளாக இருக்கிறோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முத்துக்குமரன் தன்னையே ஒரு உதாரணமாக வைத்துக்கொண்டு சொன்ன சில கருத்துக்கள் ரொம்ப ஆழமான கருத்துக்கள். அதில் ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியை தந்தது, தமிழ் படித்தால் என்ன கிடைக்கும் என்ற கேள்வி இருக்கிற சில பகுதிகளில் முத்துக்குமரன் மாதிரியான நல்ல தமிழ் பேச்சாளர்களுக்கு ஊடகத்துறையில் பெரிய எதிர்காலம் இருக்கிறது என்ற நம்பிக்கையை அவரினுடைய வெற்றி கொடுத்திருக்கிறது என்று அவர் சொன்னார். இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளுவதில் இருக்கிற சவால்களை அவர் இனிமேல் சந்திப்பார். இது ஒரு அச்சுறுத்தல் அல்ல, ஒரு ஆசீர்வாதம் இது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரியாக வாழ்க்கை மாறுகிற போது அப்போதும் உங்களுக்கு வழிகாட்டுவதற்கான பெரியவர்கள் எப்போதும் தயாராக இருப்பார்கள் என்று சொல்லுவதற்காக கவிதா ஜவஹர் அவர்களை அழைக்கின்றோம்.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.